வந்துட்டு Kanishka I'm participate in give அவேன்னு போட்டிருக்கீங்க. ஓகேம்மா, ஓகே, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. முதல்ல வந்துட்டு இந்த லைவ் எதுக்காக அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு வந்து சொல்லிடுறேன். நிறைய பேர் என்கிட்ட அக்கா நீங்கள் லைவ் வந்து ரொம்ப நாளாகிடுச்சு லைவ் வாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த லைவ். அண்ட் வந்து நான் பேசுகிறது கேட்குதான்னு சொல்லுங்கள். கொஞ்சம் நம்ம லைவாக பேசுகிறோம் அப்படிங்கிறனால வெளியே இருக்கிற சவுண்ட்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேயா? ஹாய் ஹாய், நிறைய பேர் வந்துட்டு ஹாய் சொல்கிறீங்க. ஹாய்மா, ஹாய். எஸ் அக்கா கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டீங்க, கேட்குது அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேம்மா, ஓகே, கேட்குதுன்னு சொல்லிட்டீங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்லைம் தான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஓகேயா? லைவாக பார்க்க போகிறோம். ரிவ்யூனா சும்மா கிளிட்டர் ஸ்லைம். இது இந்த மாதிரி கிளிட்டர் ஸ்லைம் நம்ம இது வரைக்கும் வந்துட்டு ரிவ்யூ பார்த்ததே கிடையாது. அந்த கிளிட்டர் ஸ்லைமும் அண்ட் வந்துட்டு க்ளே, இந்த சாஃப்ட் க்ளே ஆல்ரெடி ஒரு ஸ்லைம் ரிவ்யூவில் நான் இந்த சாஃப்ட் க்ளே வச்சு காமிச்சிருப்பேன். இந்த க்ளேவை வந்துட்டு நம்ம கிளிட்டர் ஸ்லைமில் போட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது இந்த வீடியோ, அதனால பாருங்கள். நீங்கள் எல்லோரும் கேட்டிங்கன்றனால லைவ் வந்திருக்கேன். முடிஞ்சளவு உங்களோட கமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் பண்ணுற சேட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மெசேஜஸ் வந்து படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். படித்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா நிறைய வீடியோஸில் நம்ம லைவ் போடுவோம், பட் லைவில் வந்துட்டு ஏதாச்சும் கிராஃப்ட் பண்ணிகிட்ருப்போம். அதனால உங்களோட இதை கேட்க, உங்களோட மெசேஜஸ் வந்து படிக்க முடியாது, அதனால ரிப்ளை பண்ண முடியாது. இப்போ வந்துட்டு நம்ம slime review தான் பண்ண போகிறோங்கிறனால முடிஞ்சளவு உங்களோட கமெண்ட்ஸுக்கும் நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணிகிட்டே வந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஓகே, நிறைய பேர் வந்து ஹாய் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. பட் நிறைய பேர் சொல்கிறனால எல்லாரோட நேமே நம்ம லைனாக வாசிக்க முடியும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குது நம்மளுக்கு. ஃபஸ்ட்டு இது கூட கொஞ்சம் நேரம் விளையாண்டுடலாம். விளையாண்டதுக்கு அப்புறம் நம்ம இதில் வந்துட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேயா? ஏன்னா இது மிக்ஸ் பண்ணிட்டா நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் தனியாக கொஞ்சம் நேரம் விளையாடலாம்னு தோணுச்சு, அதனால தனியாக கொஞ்சம் நேரம் விளையாடலாம். ஓகே ஓகே, இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். நல்லா இருக்குது பொசு பொசுன்னு. இது வெளியே எடுத்தால் தான் நம்மளுக்கு இது மட்டா இல்லை ஸ்லைமா அப்படிங்கிறதே வந்து தெரியும். நம்ம விளையாண்டு பார்க்கும்போது தான் வந்துட்டு தெரியும். அதனால் நான் ஃபஸ்ட்டு இப்போ வெளியே எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. சூப்பராக இருக்குது. ஸ்கை ப்ளூ கலர் எப்போவுமே நல்லா தான் இருக்கும். அது வந்துட்டு பெயிண்டாக இருக்கட்டும் எதாக இருந்தாலுமே ஸ்கை ப்ளூ கலர் வந்துட்டு நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி ஸ்லைமில் நல்லா தான் இருக்குது. இதில் வந்துட்டு லைட்டாக பார்த்தீங்கன்னா கிளிட்டர் எக்ஸ்ட்ரா இதுக்கு. நம்ம சாதா ஸ்லைம் 30 ருபி தான் இந்த பாக்ஸு, சாரி இந்த டப்பா. பட் வந்து இந்த ஸ்லைம் மட்டும் 5 ருபி எக்ஸ்ட்ரா. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளிட்டர்ஸ் இருக்குது இல்லைங்க, அந்த கிளிட்டர்ஸ் தான் இதுக்கு ரீசன். ஓகே, இது விளையாடுறதுக்கு நல்லா இருக்குது, சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. எப்போவுமே சொல்கிற மாதிரி தான் நல்லா தான் இருக்குது. பட் லைட்டாக எனக்கு என்னமோ மட்டு மாதிரி தான் தோணுது. இழுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி உடஞ்சிருது, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓகே, இந்த மாதிரி உடையுது, நல்லா இருக்குது. பட் விளையாட நல்லாயிருக்கு. கொஞ்ச நேரம் விளையாட விளையாட தான் நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சும்மா கொஞ்சம் தான் இருக்குது, இதில் ஓரளவு விளையாடுற அளவு இருக்குது. ஓகே, கொஞ்சம் வெளியே எல்லோரும் பேசுகிறதுலாம் கொஞ்சம் கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு லைவாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறனால கொஞ்சம் கேட்கும். ஓகே, நல்லா தான் இதை இழுக்க முடியுது. பட் மட்டு மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? நிறைய slime review நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனலில், பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் வந்துட்டு நம்ம கலர், இந்த கலர் பிடிக்கல அப்படின்னா கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேயா? கலர் வந்துட்டு நம்மளுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அக்ரலிக் கலர்ஸ் யூஸ் பண்ணி கலர்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆர் வந்துட்டு இதை வந்துட்டு க்ரன்ச்சி ஸ்லைம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும்னா கொஞ்சம் தெர்மாக்கோல் பால்ஸ் இதில் போட்டுட்டு நல்லா விளையாடலாம். அது க்ரன்ச்சி ஸ்லைம் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஓகே ஓகே, இப்போ நம்ம இதில் க்ளே போட்டு பார்த்துடலாம். கொஞ்ச நேரம் விளையாண்டாச்சு, நல்லா தான் இருக்குது, சாஃப்டாக. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஹாய் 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 அக்கா, ஹாய் அக்கா, ஹாய் அக்கான்னு சொல்லிட்டே இருக்கீங்க நிறைய பேர். ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ப்ளூ கிளியராக இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேம்மா, ஓகே, நல்லாயிருக்கு விளையாடுறதுக்கு. கொஞ்ச நேரம் எப்போவுமே நான் ஸ்லைம் எடுத்தேன்னா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தான் அதில் எதாக இருந்தாலும் பண்ணுவேன். ஏன்னா ஸ்லைம் கூட விளையாடுறதுக்கு அவ்வளோ ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாருங்களேன் எவ்வளோ நல்லா இழுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, ரொம்ப சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது ஆக்சுவலி. ஹாய் அக்கா, ஹாய் அக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு க்ளேவை போட்டு பார்த்துடலாம். ரொம்ப நேரமாக நான் விளையாண்டுட்டு இருந்தேன்னா உங்களுக்கும் வந்துட்டு கடுப்பாயிடும். அதனால நம்ம வந்துட்டு க்ளேயை போட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாதி ஸ்லைமில் நான் போட்டு பார்க்கலாம். ஓகேயா? பாதி ஸ்லைமில் போட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து red clay. Okay, soft clay, சாஃப்டாக இருக்கும். இதை மட்டும் தனியாக எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கு, எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ஓகே, அந்த க்ளேவை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக பார்க்கலாம். நம்ம ஒரு பாதி க்ளே எடுத்துகிட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சாஃப்ட் க்ளே. இந்த க்ளே கூட வந்து நல்லா இருக்குது, ஸ்லைம் மாதிரியே ஸ்மூத்தாக இருக்குது. பட் இது வந்து பிஞ்சிருது, நம்ம இப்படி எடுக்கும் போது வந்து பிஞ்சிருது. நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த சாஃப்ட் க்ளேவை நம்ம போட்டு பார்க்கலாம். நல்லா இருக்கு இல்லையா? க்ளே பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம இதை வந்து இந்த ஸ்லைமில் போட்டுடலாம்.
ஓகே, சென்டரில் வச்சாச்சு. ஓகே, மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஹார்டாக தெரியுது, பட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். க்ளே மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் ஸ்மூத் ஆகிடுமா என்னென்னு பார்க்கலாம். ஓகே, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓ my God, அப்படியே பிய்யுது, ஒரு மாதிரி லப்பர் மாதிரி ஆயிடுச்சு ஆக்சுவலி. நல்ல வேளை நம்ம கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணோம். பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நியூ பேக்ரவுண்ட் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். சும்மா ஸ்டிக்கர் தான், அந்த ஸ்டிக்கர் தான் வந்து நான் வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக பரவாயில்ல. இந்த க்ளே நம்ம மிக்ஸ் பண்ணது கொஞ்சம் நல்லாவே வந்திருக்குன்னா, அது மிக்ஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஹார்டாக தெரியுது, பட் மிக்ஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது விளையாடுறதுக்கு. ஓகே, சவுண்டுமே வந்துட்டு பபுள்ஸ் ஸ்லைம் மாதிரி நல்லா சவுண்டு கேட்குது. பபுள்ஸ் பண்ணும்போது நமக்கு சவுண்டு கேட்கும்ல, அந்த மாதிரி கேட்குது. ஓகே, பட் கொஞ்சமே ஹார்டாகிடுச்சின்னு சொல்லலாம். கொஞ்ச நேரம் வச்சு விளையாண்டுட்டே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, பேக்ரவுண்ட் சூப்பர் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க, நல்லா இருக்குது பேக்ரவுண்ட் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஓகேம்மா, thank you so much. Background super அக்கா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சேஃபாக இருங்க. ஓகே ஓகே, நல்லா தான் இருக்குது இந்த ஸ்லைம் கூட. நம்ம வந்து ஒரு ப்ளூமர் ஸ்லைம் செஞ்சுருந்தோம்ல, இப்போ ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ஸ்லைம் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அந்த பூமர் ஸ்லைம் வந்து எப்படி இழுக்கிறதுக்கு ரொம்ப தூரம் நம்மளால் இழுக்க முடிஞ்சிச்சோ அந்த மாதிரி இருக்குது இந்த ஸ்லைம். எனக்கு பார்க்குறதுக்கு அப்படி தான் தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த பூமர் ஸ்லைம் ரொம்ப தூரம் இழுக்க முடியும் நல்லா, அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. பட் அந்த பூமர் ஸ்லைமில் எப்படி இருக்குன்னா சாஃப்ட்னஸ் கிடைக்காது அவ்வளோவா. ஓகேங்களா? பட் என்னால் இந்த மாதிரி இழுக்க முடியும். அதே மாதிரி தான் இந்த ஸ்லைம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதாவது இந்த glitter slime mixing இந்த clay ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்லைம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேம்மா, ஓகே, ஹாய் ஹாய்ன்னு சொல்கிறீங்க, super. Okay, next bow and arrow thermocol. Thermocol இல்லைன்னா போ அண்ட் ஆரோ கேம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி அது தர்மாக்கோல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த போ அண்ட் ஆரோ கேமில் வந்துட்டு அந்த இது நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, பேம்போ ஸ்டிக்கு, அந்த பேம்போ ஸ்டிக் போயிட்டு தர்மாக்கோலில் ப்ரெஸ்ஸிங் ஆனால் தான் நல்லாயிருக்கும். தர்மாக்கோலுக்கு பதிலாக வேறு என்ன யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு அவ்வளோ ஒரு ஐடியா இல்லை. நான் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணி வைங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். எனக்கு கார்ட்போர்டும் அவ்வளோவா நம்மளால் ப்ரெஸ்ஸிங் பண்ண முடியாது அதில், அதனால thermocol is best. Okay, அதுக்கு பதிலாக வேறு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பட் பேம்பூ ஸ்டிக் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு நம்ம பென்னோட ரீஃபில் இருக்கும் இல்லையா, பென்னோட ஸ்டிக்ஸு, அந்த ரீஃபில்லை கூட நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பேம்பூ ஸ்டிக் இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன். பட் தெர்மாக்கோலுக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலான்னு எனக்கு தெரியல. பட் ஏதாச்சும் இருக்கலாம், நான் யோசிச்சு பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு சூப்பர் அக்கா, சூப்பர் அக்கா நிறைய பேர் சொல்கிறீங்க அக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறீங்க. நிறைய மெயில்ஸ் வருது. நான் கிவ்அவே போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்ன வரைக்கும் நிறைய மெயில்ஸ் எனக்கு வந்துட்டு தான் இருக்குது. நான் நிறைய முடிஞ்சளவு எல்லாரோட மெயில்ஸும் நான் பார்க்குறேன். பார்த்துட்டு நிறைய ஷேர் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் எனக்கு வந்து அனுப்புகிறீங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக எல்லாருமே கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். கிவ்அவேயோட ரூல்ஸ் தெரியலனா நான் ஆல்ரெடி அதுக்கு வீடியோ போட்டேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகேயா, அவ்வளோதாங்க. இது நம்ம ஸ்லைமோட நான் விளையாட ஸ்டார்ட் பண்ணேன்னா விளையாண்டுட்டே இருப்பேன், ரொம்ப நேரம் விளையாடுவேன். அண்ட் இந்த லைவ் பார்த்தீங்கன்னா என்னால் சொல்லிட்டு வர முடியல. நிறைய பேர் என்கிட்ட என்ன சொல்கிறீங்கன்னா, லைவ் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் கம்யூனிட்டி பேஜில் சொல்லிட்டு வாங்கக்கா, இல்லைன்னா முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லுங்கள், சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறீங்க. பட் எனக்கு வந்துட்டு நான் எப்போ லைவ் வரேன்னு எனக்கே தெரியாது. நான் முன்னாடிலேயே, ஏன்னா வந்துட்டு எனக்கு டைம் கிடைக்கும் போது டக்குன்னு நான் லைவ் வந்துடுவேன். இந்த லைவ் கூட பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் தெரியாது இந்த லைவ் நம்ம இன்றைக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி காலையில் வரைக்கும் தெரியாது. அதுக்கப்புறம் ஸ்லைம் இருந்துச்சு நிறைய. அதுக்கப்புறம் காலைல கொஞ்சம் கமெண்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் லைவ் வாங்கக்கான்னு சொல்லி வச்சுருக்கீங்க. நான் அப்போ தான் பார்த்தேன். சரி ஓகே, நீங்கள் எல்லோரும் கேட்டிருந்தீங்க அப்படிங்கிறனால நான் லைவ் வந்திருக்கேன். லைவ் பார்த்துட்டு நிறைய பேர் அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, லைவ் பார்க்காதவங்க, அக்கா லைவ் மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம், நீங்கள் முன்னாடியே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இனிமேல் நான் ஏதாச்சும் லைவ் போடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக முன்னாடியே சொல்கிறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். நானும் சொல்லிட்டு தான் லைவ் வரணும்னு நினைக்கிறேன். இனிமேல் போடுற லைவில் கண்டிப்பாக சொல்லிட்டு வரேன். ஓகே ஓகே, அவ்வளோதான். இந்த கிளேவை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணோம்ல, இந்த ஸ்லைம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா தான் இருக்குது இந்த ஸ்லைமு, விளையாடுறதுக்கு நல்லா தான் இருக்குது. சாஃப்டாக பபுள்ஸ் வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாமா? நான் ஸ்லைம் கூட விளையாட ஆரம்பிச்சேன்னா ரொம்ப நேரம் விளையாண்டுட்டு இருப்பேன். ஆக்சுவலி நம்ம slime review இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம்னு நினைக்கிறேன் இல்லையா? இதில் வந்துட்டு பபுள்ஸ் அவ்வளோ வரவே இல்லை இந்த ஸ்லைமில். ஓகே, நெக்ஸ்ட்டு இதை எடுத்து உள்ளே வச்சிடலாம். இது தனியாக வச்சுக்கலாம், தனியாக ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த ஸ்லைமில் கொஞ்சம் நேரம் விளாட்லாம், ஏன்னா கொஞ்சம் நேரம் தானே விளாடணும். அதனால ஆக்சுவலி உடஞ்சிருது, மட்டு மாதிரியே வந்து உடஞ்சிருது. பட் ஸ்லைமுன்னு தான் சொல்லி கொடுத்தாங்க என்கிட்ட. அதனால தான் நான் வந்துட்டு இது மட்டா ஸ்லைமான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். பட் இது வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், லைவாக பார்த்துட்ருக்கீங்க. இப்படி நம்ம பண்ணும் போதே என்னாச்சுன்னா உடஞ்சி போயிடுது இல்லையா? ஓகே, ஹாய் ஹாய், நிறைய பேர் வந்துட்டு ஹாய் தான் சொல்கிறீங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் மெசேஜஸ். ஹாய், ஹானஸ்ட்டாக கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறேன் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகேம்மா, ஓகே. கண்டிப்பாக நான் சொன்ன ரூல்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஹானஸ்ட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு வின்னர்ஸை வந்துட்டு கிவ்அவே முடிஞ்சு ஒரு 10 டேஸ்க்குள்ளே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். ஓகே, அண்டு இந்த வியாழக்கிழமை ஒரு கொஸ்டின்ஸும் கேட்பேன், ரூல்ஸில் சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம லைவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லைம் கூட விளையாட ஆரம்பிச்சிட்டோன்னா அப்புறம் நான் வளர ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா நல்லா ஜாலியாக இருக்கும் ஸ்லைம் கூட விளையாடுறது, நல்லாயிருக்கு. இன்னும் ஒரு 2 ஸ்லைம் நம்மக்கிட்ட இருக்குது. பெரிய பாட்டில் ஸ்லைம் ஒன்று இருக்குது, அதே மாதிரி ஜெல்லி ஸ்லைம் ஒன்று இருக்குது. அது ரெண்டுத்தையும் நான் வந்துட்டு சீக்கிரமே ரிவ்யூ போடுறேன். அண்ட் இன்றைக்கி இன்னொரு கிராஃப்ட் வீடியோவும் வரும். ஓகேயா, அந்த கிராஃப்ட் வீடியோவையும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிராஃப்ட் கண்டிப்பாக இன்றைக்கி வரும், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெயிலில் வந்துட்டு சென்ட் பண்ணிவிடுங்க. ஓகே, இந்த ஸ்லைம் ரெண்டுத்துலேயும் உங்களுக்கு எது இருக்குது, எது நல்லா இருக்குது, விளையாடுறதுக்கு எது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பிடிச்சிருந்துச்சு. இந்த கிளேவில் மிக்ஸ் பண்ணதும் பிடிச்சிருந்துச்சு, அதே மாதிரி சும்மா இந்த ஸ்லைமுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கிளேவும் தனியாக வச்சு விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. நான் இதையும் உங்களுக்கு வெளியே எடுக்க வேணாம், அப்படியே கவர்லேயே வச்சு காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லையா, ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு புசு புசுன்னு. இந்த கிளே வேறு எதுக்காச்சும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே, இன்னும் 2 ஸ்லைம் இருக்குது, அதில் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இது மட்டுனால ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கா என்னன்னு தெரில. சவுண்டு பாருங்களேன், இருங்க இருங்க, இப்போ சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? பொசு பொசுன்னு அது பியும் போது அது பொசு பொசுன்னு இருக்குது அந்த சவுண்டு. ஓகே, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. பட் பூமர் ஸ்லைம் மாதிரி நல்லா இழுக்க முடியுது இந்த ஸ்லைமை. ஓகே, அவ்வளோதான். இந்த slime review வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கிராஃப்ட் ஐடியாஸ் நம்ம சேனலில் பார்க்கலாம். நான் நிறைய கிராஃப்ட் இனிமேல் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். அண்ட் வந்து இன்றைக்கி இன்னொரு கிராஃப்ட் வீடியோவும் வரும், அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேயா, லைவ் கட் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு ஹாய் ஹாய்ன்னு சேட் பண்ணுறீங்க. ஹாய் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். எல்லாருக்கும் தனித்தனியாக நம்மளால் வந்துட்டு ஹாய் சொல்லணும்னா ரொம்ப லென்த்தாக போயிடும் இந்த லைவ் வீடியோ. அதனால நான் லைவ் கட் பண்ணிக்கிறேன். நான் இன்னும் கொஞ்சம் நேரமும் ஸ்லைம் கூட விளையாட போகிறேன். விளையாண்டுட்டு உங்களுக்கு சீக்கிரமே கிராஃப்ட் வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். ஓகே, பாய். யாருக்குன்னா நான் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ண முடியல, ஹாய் சொல்ல முடியலன்னா கோச்சிக்காதீங்க. நிறைய மெயில்ஸ் வந்தனால முடிஞ்சளவு நான் பார்த்தேன். பட் நிறைய மெயில்ஸ் வந்தனால என்னால் ரிப்ளை பண்ண முடியல, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேம்மா, பாய். இன்னொரு லைவில் கண்டிப்பாக நான் சொல்லிட்டு வரேன். மிஸ் பண்ணவங்க யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்த லைவில் கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேயா, பாய் பாய்.